அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பெட்டிஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வழமையாக செய்கிற பெட்டிஸ்க்கு மா எப்படி பிசைவோமோ அந்த முறையிலிருந்து நாங்கள் இந்த பெட்டிஸுக்கு மா பிசைகிற முறை ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நான் இந்த பெட்டி செய்கிறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஐநூறு கிராமுக்கு மா எடுத்துக்கொண்டேன். நீங்கள் கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளையில் நான் எடுத்திருக்கிறது மைதா மாவு. இப்போ நான் இந்த மாவுக்கு நூறு கிராமுக்கு கிட்ட பட்டர் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் சோல்டட் அல்லது அன்சால்டட் பட்டர் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். நாங்கள் இதுக்கு சேர்த்துற பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சருக்குள்ள மாதிரி பார்த்துக்கொள்கிறது நல்லது. பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தோம்னு சொன்னால் அதை நாங்கள் மைக்ரோவேவில் வச்சு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கூட எடுத்துக்கொள்ளலும். அப்போ தான் இந்த மாவோடு சேர்த்து பிசைகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பட்டரை சேர்த்தினதுக்கு பிறகு மாவையும் பட்டரையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இதை பிசைஞ்சதுக்கு பிறகு நான் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் தயிர் எடுக்கிற நேரம் மிச்சம் புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்திக்கொள்ள வேணும். உங்களுக்கு இந்த தயிரோட அளவு வந்து கன்ஃபியூஸாக இருக்கும்னு சொன்னால் நாங்கள் ஊரில் யோகட் வாங்குவோம் இல்லையா, அந்த யோகட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்தி கொண்டால் போதுமானது. அதே நேரம் தேவையான அளவுக்கு, அதாவது எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதே நேரம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இதுக்கு சீனி சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இந்த மாவை இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதை இதை மாதிரி பிசைஞ்சதுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கொண்டேன். அதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கொண்டேன். மூணையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கொண்டேன். நீங்கள் இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது வெஜிடபிள் ஆயில் எதுவாக இருந்தால் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதை இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எங்களோட இந்த மா கலவையோட சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு சேர்த்திக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாவை பிசைய போதுமாக இருந்தால் ஓகே. மாவு பிசைகிறதுக்கு போதாத மாதிரி இருந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நாங்கள் நார்மலாக பெட்டிஸ்க்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு ஆயில், பேக்கிங் பவுடர், தண்ணி மூணையும் மிக்ஸ் பண்ணின அந்த கலவையை சேர்த்தாம கூட இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். வெறும் தண்ணியை மட்டும் சேர்த்து. உங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணி விட்டுறலும். பாருங்கள், நான் நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் பட்டரை பூசி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சுட்டு இதை செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன்.
நாங்கள் இந்த மாவுக்கு வந்து தயிர் அதோட பட்டர் ரெண்டும் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதால இந்த பெட்டிஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் நார்மலாக பெட்டிஸ் செய்கிறோன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம் அல்லது கொஞ்சமாக பட்டர் சேர்த்துவோம். ஆனால் இதுக்கு நாங்கள் சேர்த்திக்கிற பட்டர் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ நாங்கள் இந்த பெட்டிஸை செஞ்சு சாப்பிட்ற டைமில் நாங்கள் பேஸ்ட்ரி அல்லது பஃப் எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் இந்த பெட்டி சுள்ளுக்கு வைக்கிறதுக்கு கறி ஆக்கி கொள்ள போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கு ஆக்க போகிற கறி டின் மீன் தான். நீங்கள் சிக்கன் அல்லது பீஃப் மட்டன் எது வேணும்டா கூட உள்ளுக்குள்ளே வச்சு இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் அது எங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இதுதான் கட்டாயம் வைக்கணும்னு சொல்லி இல்லை. நான் இதுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக பெரும் சீரகம் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அதோட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். இப்போது நான் இதுக்கு டின் மீன் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட இந்த கறிக்காக வேண்டி கிழங்கு அவிச்சு எடுத்துக்கொண்டேன். நான் இதை அவிக்கிற டைம்லேயே உப்பு போட்டு அவிச்சிக்கிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கறி பவுடரும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட மிளகாய்த்தூளும் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள், மிளகு, பச்சை மிளகாய் எல்லாம் அதிகமாக வேணும்டா கூட சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எல்லாத்தையும் கிளறி எடுத்துக்கொள்கிறேன். அதோட இடையில உப்பு பார்த்துட்டு தேவையாக இருந்தால் உப்பு சேர்த்தி கொள்ள வேணும். நான் இடையில உப்பு பார்த்தேன், கொஞ்சம் போதாத மாதிரி இருந்துச்சு, சேர்த்தி கொண்டேன். இப்போ நாங்கள் பிசைஞ்சு வச்ச மாவை தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் பிசைஞ்செடுத்த மாவை இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். மாவை நாங்கள் இதை மாதிரி உருட்டி எடுத்ததுக்கு பிறகு பெட்டிஸ் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டைகள் தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பார்த்து பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இருக்குது. எங்களோட அளவை பொறுத்து நாங்கள் இந்த பெட்டிஸ்க்குரிய இந்த உருண்டைகளை பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நான் இதில் ஒரு உருண்டை எடுத்து இதை மாதிரி கையால் தட்டி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதுக்கு இந்த மாவை தட்டுற டைமில் இந்த நடுப்பகுதி, அதாவது இந்த மாவில் நடுப்பகுதியை வந்து மிச்சம் அழுத்தி தட்டக்கூடாது. இந்த ஓரங்களை வந்து கொஞ்சம் மெல்லுசாக தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த பெட்டீஸை வந்து நான் பெட்டீஸ் அச்சால் செய்யலை. இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது பொட்டேட்டோ மேஷர். பாருங்கள், உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சிட்டு மசிக்கிறதுக்கு எடுக்கிறது தான் இது. இதை நாங்கள் நடுவில் வச்சு இதை மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான். அதுக்காக வேண்டி தான் நான் சொன்னேன், இந்த நடுப்பகுதி மிச்சம் தட்டக்கூடாது. இந்த நடுப்பகுதி கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நாங்கள் இதை வச்சு ப்ரெஸ் பண்ணுற டைமில் இதை மாதிரி நல்ல டிசைன் ஒன்று க்ரியேட் ஆகி வரும். இப்போ நான் இதை வந்து இதை மாதிரி திருப்பி போட்டுட்டு இந்த உள்ளுக்குள்ளால கறியை வச்சுக்கொள்ள போகிறேன். நாங்கள் இந்த கறியை வந்து ஆற வச்சதுக்கு பிறகு தான் இதுக்கு வைக்க வேணும். நாங்கள் பெட்டியை செய்கிறதுக்கு கறியை கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சுட சுட கறியாக்கி இதுக்குள்ளே வைக்கக்கூடாது. பாருங்கள், நான் இப்போ உள்ளுக்கு கறியை போதுமான அளவுக்கு வச்சுக்கொண்டு பிறகு வந்து இந்த ஓரங்களை இதை மாதிரி நல்லா அழுத்தி விட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் நல்லா கையால் அழுத்தி இதை ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொரிக்கிற டைமில் அல்லது பேக் பண்ணுற டைமில் கறியெல்லாம் வெளியே வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இப்போ நாங்கள் இதை மாதிரி திருப்பி போட்டு அடியை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டால் எங்கிட்ட பெட்டி சூப்பராக ரெடி ஆகிரும். இந்த பெட்டி செய்கிற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஈஸியான முறைன்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். பெட்டி சச்சை வச்சு செய்கிறத விட இது ஈஸியான முறைன்னு சொல்லித்தான் நான் சொல்லுவேன். எங்கள்கிட்ட ஒரு பொட்டேட்டோ மெஷர் இருந்தால் போதும், பெட்டி சச்செல்லாம் தேவையில்ல. ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு பெட்டிஸை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா பெட்டிஸையும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். ரொம்பவே சூப்பராக அதே நேரம் பார்க்குறதுக்கு அழகாக வந்துருக்குது.
இப்போ நான் இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். எங்களுக்கு எண்ணெயில் வேணும்னாலும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். நான் எண்ணெயிலையும் பொரிச்சிருக்கிறேன், அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன் பாருங்கள். இதை மாதிரி நான் பேக்கிங் ட்ரேயில் எல்லாத்தையும் அடுக்கி கொண்டேன். நூற்றி எண்பது டிகிரியில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதே நேரம் ரெண்டு பெட்டிஸ் உங்களுக்காக வேண்டி எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன். இது எப்படி வருதுன்னு பாருங்கள். நாங்கள் இந்த பெட்டிஸ்க்கு வந்து அதிகளவான பட்டர் சேர்த்திருக்கிறோம், அதே நேரம் பேக்கிங் பவுடர் சேர்த்திருக்கிறோம். அதால் வந்து நாங்கள் பெட்டிஸை பொரிக்கிற டைமில் பின்னால் ஒட்டி விட்டிக்கிற இடங்கள் வந்து பிரிஞ்சு வாரத்துக்கு பார்க்கும், அதிலிருந்து கறிகள் வெளியே வர பார்க்கும். அதை நாங்கள் வந்து எங்களோட கரண்டியால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு தான் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும், கறிகள் எல்லாம் வெளியே வராத முறைக்கு. நாங்கள் நார்மலாக பெட்டிஸ் செய்கிற டைமில் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்த மாட்டோம், அதால் பெட்டிஸ் வந்து பிரிஞ்சு வராது. இது பாருங்கள், கொஞ்சம் பிரிஞ்சு வரத்துக்கு மாதிரி இருக்குது. அதை நாங்கள் கரண்டியால் இதை மாதிரி அழுத்தி விட்டு எல்லாத்தையும் மூடி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் பொரிக்கிற டைமில் அப்படி விரிஞ்ச மாதிரி வந்தாலும் பொரிச்சதுக்கு பிறகு எல்லாம் ஒட்டிக்கொள்ளும், அதால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பேக்கிங் பவுடர் சேர்த்தாம மாவை பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் பொரிச்சாலும் நல்லா வரும். நான் சேர்த்திக்கிறது வந்து பேக் பண்ணுறதுக்காக வேண்டித்தான். நாங்கள் பேக்கிங் பவுடர் சேர்த்து இதை மாதிரி பேக் பண்ணி எடுத்தால் எங்களோட பெட்டிஸ் வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். பாருங்கள், இதுதான் நான் பேக் பண்ணி எடுத்தது எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே சாஃப்டாக, அதே நேரம் ரொம்பவே அழகாக வந்திருக்குது. பாருங்கள், பெட்டிஸில் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குது. பெட்டிஸில் இந்த தோலெல்லாம் வந்து நாங்கள் பேஸ்ட்ரி செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது ஸ்ட்ரக்சர். சாப்பிட்ற டைமுக்கும் நாங்கள் அந்த பேஸ்ட்ரி சாப்பிட்டா எப்படி ஃபீல் பண்ணுவோமே அதே மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மேலால் தோலை நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பட்டர் வந்து நாங்கள் அதிக அளவு சேர்த்திக்கிறதால தான் இந்த தோல்ற ஸ்ட்ரக்சர் கூட ரொம்பவே அழகாக நல்லா இருக்குது. இதில் டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் பெட்டி செய்கிறேன்னு சொன்னால் ஒரு முறைக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு அடிக்கடி இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் செய்வீங்க. பாருங்கள், இதுதான் நான் பொரிச்செடுத்த பெட்டிஸ். அதுக்கும் இதுக்கும் கலரில் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. எண்ணெயில் பொரிச்சதாலும் இதில் கலர் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்குது. ஆனால் எண்ணெயில் பொரிக்கிறத விட நாங்கள் இதை மாதிரி பேக் பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்பவே ஹெல்த்தின்னு சொல்லி சொல்லலும். எண்ணெயில் பொரிக்கிறது எப்படியுமே கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் பேக் பண்ணி சாப்பிட்றது தான் எங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லது. பாருங்கள், நான் பிரிஞ்ச மாதிரின்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள் அதுதான் இது. பின்னுக்கு வந்து இதில் கொஞ்சம் இடைவெளிகள் இருக்குது பாருங்கள். ஆனால் கறியெல்லாம் வெளியில் வரலை.
பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுவும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு கொள்ளலும். பேக் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் பேக் பண்ணிக்கொள்ளலும், பொரிக்கிறேன்னு சொன்னால் பொரிச்சு கொள்ளலும். ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.